சில நேரங்களில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை கூறினால் அந்த ஹதீஸை குர்ஆனோடு ஒப்பிட்டு பார்த்து, அல்லாஹுவின் தூதரே, அல்லாஹ் இப்படி சொல்கிறானே, நீங்கள் சொல்வதற்கு என்ன விளக்கம் என்று கேட்கின்ற அளவிற்கு அறிவு ஞானம் உள்ளவர்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆயிஷா, யாரிடத்தில் மறுமையில் விசாரிக்கப்படுமோ, யாரிடத்தில் மறுமையில் விசாரிக்கப்படுமோ அவன் அழிந்து விட்டான், தப்பிக்கவே முடியாது என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறார்கள், அல்லாஹுவின் தூதரே, சூரா இதஸ்ஸமா உன் ஷக்கத்தில் என்ற அந்த சூறாவிலே وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَسَوْفَ يُحَاسَبُ حِسَابًا يَسِيرًا وَيَنْقَلِبُ إِلَى أَهْلِهِ مَسْرُورًا. யாருக்கு வலதுகரத்தில் அவனுடைய செயல்களின் பதிவேடு கொடுக்கப்படுமோ அவர் இலகுவாக லேசாக விசாரிக்கப்படுவார் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? விசாரிக்கப்பட்டாலே அழிந்து விடுவான் என்று சொல்கிறீர்களே. புரியுதுங்களா? எந்த அளவிற்கு தீட்சண்யமாக நபியினுடைய கூற்றை கேட்ட மாத்திரத்தில் அதை குர்ஆனுடைய வசனத்தோடு ஒப்பிட்டு பார்த்து, அப்படி என்றால் நீங்கள் சொல்வதற்கு என்ன விளக்கம், அல்லாஹ் சொல்வதற்கு என்ன விளக்கம் என்று கேட்டார்கள். புரிந்ததா, புரியவில்லையா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஆயிஷா, அல்லாஹ் சொல்லக்கூடிய விசாரணை, இதற்குத்தான் சகோதரர்களே குர்ஆனை ஹதீஸ் இல்லாமல் புரிய முடியாது. குர்ஆனை ஹதீஸ் இல்லாமல் ஒருவன் புரிய நினைத்தால் வழிகட்டு விடுவான். ஹதீஸை புறக்கணித்து விட்டு குர்ஆனை ஒருவன் பின்பற்ற நினைத்தால் அவன் குர்ஆனை பின்பற்றியவனாக ஆக மாட்டான், மன இச்சையை பின்பற்றியவனாக ஆவான். தனது கற்பனை எண்ணங்களை, தனது அறிவை பின்பற்றியவனாக ஆகுவானே தவிர அல்லாஹுவின் வேதத்தை பின்பற்றியவனாக ஒரு காலும் ஆக மாட்டான். யார் ஹதீஸின் துணையோடு அல்லாஹுவின் வேதத்தை பின்பற்றுகிறார்களோ அவர்கள்தான் குர்ஆனை பின்பற்றியவர்கள், அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டவர்கள், அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டவர்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆயிஷா, அல்லாஹ் சொல்லக்கூடிய ஃபஸௌஃப யுஹாசபு யஸீரா என்பதற்கு என்ன பொருள் என்றால், ذَلِكَ அர்து, விசாரணை என்ற அர்த்தம் அல்ல. அல்லாஹ் என்ன செய்வான்? ஓர் அடியானை தனக்கு முன்னால் அழைத்து கொண்டு வர வைத்து, ஓ அடியானே, நீ அதை செய்தாயே, நீ அதை செய்தாயே, நீ அதை செய்தாயே என்று அவனுக்கு முன்னால் அவன் எடுத்துச் சொல்லி, பயப்படாதே, நான் அவற்றையெல்லாம் மன்னித்து விட்டேன் என்று அல்லாஹ் கூறுவதைத்தான் இங்கே சொல்லப்படுகிறது. ஏன் செய்தாய், எதற்கு செய்தாய், எப்படி செய்தாய் என்று கேள்வி கேட்பதை அல்லாஹ் சொல்லவில்லை என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விவரிக்கிறார்கள், விளக்கம் தருகிறார்கள். புரிந்ததா?